கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 41:10. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இது ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை இல்லை, பெலன் தருகிற வார்த்தை. கர்த்தர் எப்பொழுதும் நம்முடன் கூட இருக்கிறார். அப்படியிருக்கும் போது அவர் ஏன் முதலில் பயப்படாதே என்று சொல்ல வேண்டும்? சற்று யோசியுங்கள். நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு பயப்படும் போதும், பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போவதினாலும், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுவதினாலும் நம்முடைய விசுவாசம் தளர்ந்து போகிறது அல்லது நம்முடைய பெலன் குறைந்து போகிறது என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தர் நமக்கு பெலன் தருகிறார். பயப்படாதே மகனே, மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதாக. அவர் நம்மோடு இருக்கும்போது வேறு என்ன பெலன் நமக்கு வேண்டும்? என்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு என்று வசனம் சொல்கிறது. இந்த பெலன் தருகிற வார்த்தையை வெறுமனையாக வாசித்துவிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கடந்து போவதினால் நம்முடைய சூழ்நிலை மாறப்போவதில்லை. அதை சொல்லி செயல்படுத்த வேண்டும். எப்படியென்றால், சூழ்நிலைகளை கண்டு பயப்படாமல், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல், வியாதியை கண்டு கலங்காமல், பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாமல், நீர் என்னுடன் இருக்கிறீர் என்று சொன்னீரே, நீர் பார்த்துக் கொள்வீராக என்று விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் இப்படி சொல்லியிருக்கிறாரே, நடக்குமா, எப்படி சாத்தியம் ஆகும் என்று சந்தேகப்படாமல், அவர் என்னுடன் இருக்கிறேன் என்றார், பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறார், என்னுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார், என் தேவைகளை சந்திப்பார், இனி நான் நன்மையை காணப்போகிறேன் என்று விசுவாசத்தோடு அறிக்கையிடும்போது அந்த வார்த்தையை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பதை பார்ப்பீர்கள். ஆகையால் பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடியால் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் நினைத்து பார்க்காதபடிக்கு உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
என்னுடன் இருக்கிறேன் என்றீரே, ஸ்தோத்திரம். என்னுடைய நிலைமையை நீர் அறிந்திருக்கிறீர், என்னுடைய வேதனைகளை நீர் அறிந்திருக்கிறீர். நான் எதிர்பார்த்திருக்கிறபடி என்னுடைய காரியங்களை மாற்றுவீராக. நீர் என்னுடன் இருப்பதால் நான் பயப்படமாட்டேன். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும், சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.